முதல் செய்தி, நேற்று கபாலீஸ்வரர் கோயில் வாசலில் தீ பிடிச்சிருக்கு. யாரோ அதை மர்ம நபர்கள் தீ வச்சுருக்காங்க. நான் உடனடியாக அங்கே இருக்க வந்த பக்தர்கள் அதை அணைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்பொழுது அந்த சிசிடிவி கேமராவெல்லாம் நாங்கள் ஆராய்ந்து அந்த மர்ம நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். அந்த சிசிடிவியை வச்சு நாங்கள் அவங்கள கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு காவல்துறை சொல்லுகிறது. தொடர்ச்சியாக இந்த இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மார்த்தட்டி கொள்கிறார், இந்த அரசு ஆன்மீக புரட்சி அரசுன்னு. ஆனால் தொடர்ச்சியாக இந்த கோயில்களுக்கு எதிரான தாக்குதல்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நம்ம Shree TV வாயிலாக நம்ம ஆன்மீக புரட்சி அதானே சொல்லிருக்கார் அவர், அந்த அமைச்சருக்கே என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த நெருப்பு அணைக்கிறவங்க மேலே கேஸ் போடாமல், நீ யார், இது HRNC பர்வியூவில் வர கோவிலை இதில் வர இது பற்றி எரிஞ்சால் கூட நீ யார் அதை செய்ய, அதுக்கு தானே நாங்கள் இருக்கோம், அதுக்கு தானே நாங்கள் உயர்மட்ட குழுவெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வழக்கு போடாமல் அவங்கள கேவலப்படுத்தாமல் இருந்ததுக்கு அமைச்சருக்கு நன்றி. மயிலையே கைலை, கைலையே மயிலை அப்படிங்கிறது ஒரு வழக்கு சொல். அந்த அளவுக்கு புராண காலத்திலிருந்து நாயன்மார்களால் பாடல் பெற்ற க்ஷேத்திரம். அங்கே தான் பூம்பாவைக்கு உயிர்ப்பிக்கும் இதெல்லாம் நடந்தது. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சைவ பின்னணி கொண்ட கோவிலில் அதுவும் இந்த மாதிரி எவனோ நெருப்பு கொளுத்திட்டான், நாங்கள் அந்த மர்ம நபர்களை தேடுறோம் அப்படின்னோடனே எனக்கு வந்து இன்னும் அச்சம்தான் ஜாஸ்தி. அது அவிநாசியில் தேர் புத்தி எரிஞ்சுது. அவிநாசியில் தேர் பிடிச்சி எரிஞ்சதுக்கு காரணம் இன்னி வரைக்கும் என்னங்கிறது யாருக்கும் தெரியல. வேப்பந்தட்டைன்னு ஒரு ஊர். அந்த வேப்பந்தட்டை ஒன்றியத்தில் பெரம்பலூர் மாவட்டத்தில் வீகளத்தூரில் 1949லேருந்து அங்கே வழிபாட்டு பிரச்சனை இருக்குது. ஜனசங்கமோ பிஜேபியோ RSSஓ தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து பிரச்சனை இருக்கிற ஊர் வீகளத்தூர். இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த சங்கி பயல்களால் தான் பிரச்சனை அப்படின்னு எவனா சொன்னான்னா அப்போ வீகளத்தூர் பிரச்சனைக்கு எவன்டா காரணம்? அதுக்கு தனியாகவே நம்ம வீகளத்தூரை பற்றி பேசலாம். வீகளத்தூரில் கோவில் தேர் எரிஞ்சு ஒருத்தன் நான் தான் கொளுத்தினேன் அப்படின்னு சொல்லி மர்ம பெயர் கொண்ட மர்ம மதத்தை சார்ந்த மர்ம வழிபாடை செய்யக்கூடிய ஒரு மர்ம நபர் காவல்துறையால் கைது செய்யப்படுறான். ஏன்னா அந்த பேரை சொன்னால் நம்ம மேலேயும் வழக்கு பதியும். அதனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. என்ன நாமளும் நம்ம நிறுவனமும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் அந்த மர்ம நபர் கொளுத்திட்டான். அந்த மர்ம நபர் வந்து மனநிலை பிறழ்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மனநிலை பிறழ்ந்தவன்னு இவங்க சொல்கிறது நிஜமா, இல்லை மனநிலை பிறழ்ந்தவன் அவனை பார்த்து இப்படி சாட்சி சொல்கிறானா என்னங்கிறது நம்மளுக்கு புரியலை.
ஆனால் மனநிலை பிறந்தவனுக்கு கரெக்டாக தேரை தான் எரிக்கணும்னு தெரிஞ்சிருக்கு.
நான் தான் கொளுத்தினேங்கிறான் அவன். அவன் வந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறான், நான் இன்னொரு தடவையும் கொளுத்துவேங்கிறான். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும், அதை சொல்கிறான்.
ஆமாம்மா.
இது ரெண்டாவது.
மூணாவது, அதே பெரம்பலூர் மாவட்டத்தில் எங்களுக்கும் குலதெய்வமாக திகழ்ந்து அருள்பாலிக்கக்கூடிய அன்னை மதுரகாளியம்மன் கோவிலில் ஒரு முறை இல்லை, இரண்டு முறை இல்லை, மூன்று முறை அந்த கோவில் தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டிருக்கு. மலையில் இருக்கிற கோவில்லாம் சூறையாடப்பட்டு அங்கேருந்த ஐயனார் சிலை, குதிரை சிலை, வாகனங்கள்லாம் சூறையாடப்பட்டு அங்கேயும் வந்து நம்ம இதே அரங்கத்தில் ஏற்கனவே பேசியிருக்கோம். எங்கள் பக்கத்தூர்காரர் பேரில் கேஸு போட்டு அவருடைய கூட பிறந்த அண்ணன், என் தம்பி தப்பு பண்ணியிருந்தானே ஜெயிலே இருக்கட்டும், அவனை வெளில விடாதீங்க அப்படின்னு சொல்லி, அதை எதனால் அவ்வளோ தூரம் அவர் சொன்னார் அப்படின்னா, தான் தம்பி இந்த தவறை செய்யலைங்கிற ஒரு மனசில் கன்விக்ஷன் இருந்ததுனால உண்மையான குற்றவாளிகள் they should be brought to the books அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னார். ஆனால் இன்னி வரைக்கும் காவல்துறை உண்மை குற்றவாளிகளை அங்கே கண்டறிய முயலாமல் அங்கேயும் வழக்கை திசை திருப்புற வேலை செய்யுது.
மாறாக அங்கே சிலை திரும்ப வைக்கணும் அப்படின்னுக்காக முயற்சி செய்த இப்பொழுது பாஜகவில் ஐடியில் இருக்கக்கூடிய கார்த்திக் கோபிநாத் மீது வழக்கும்
அந்த அவரை வழக்கு பதிவு செஞ்சு அவரை உள்ள தள்ளி குதூகலம் அடைஞ்சு, ஏன்னா அந்த உடஞ்சதும் உடஞ்சதான் இருக்கணும், நீ எப்படிரா புதுப்பிக்கலாம் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு ஆணவம் பாருங்க உங்களுக்கு. இது அங்கே நம்ம மெட்ராஸில் வட சென்னையில் ஒரு ஆள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் போட்டிருந்த செயின் என்ன, அதில் இருந்த மத அடையாளம் என்ன அப்படிங்கிறது தெரியும். பெட்ரோல் பாம்பை ஒரு அம்மன் கோவில் உள்ளார வீசுகிறான். ஆனால் அவனை பிடிச்சி கொடுத்ததுக்கப்புறமும் அந்த வழக்கை என்னாச்சு?
அவன் பிரார்த்தனை நிறைவேறலை அப்படிங்கிறதுக்காக அது போல செஞ்சான்.
எந்த அளவுக்கு குரூரமாக வேலியே பயிரை மேயுதுங்கிறது இந்த இந்து அறநிலைத்துறை. 12% சர்வீஸ் சார்ஜு, 4% ஆடிட் ஃபீ அப்படின்னு 16% நம்ம கண்ணுக்கு நேராக நம்மளுக்கு தெரிஞ்சு கொள்ளையடிக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை என்கக்கூடிய கோவில் கொள்ளைத்துறை இப்போ வந்து சர்வசாதாரணமாக அந்த கேமரா வேலை செய்யலைங்க.
அதாவது என்ட்ரன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய அந்த கேமராவே வேலை செய்யலைன்னா
அப்புறம் அதில் வச்சு எப்படி இவங்க மர்ம நபரை கண்டுபிடிப்பாங்க?
எனக்கு இதை யோசிக்கும் போது தான் எனக்கு இன்னொரு விஷயமும் மனசில் வருது. போன வருஷம் 22லேயோ 2022லேயோ 2023லேயோ அதே கபாலி கோவிலில் ஒரு ஆள் வேலை செய்கிறான். அவனுக்கு கல்யாணம் அப்படிங்கிறாங்க. அவன் திமுகவில் பொறுப்பில் இருக்கான் அப்படிங்கிறாங்க. அந்த கல்யாணம் அவனுக்கு செய்கிறாங்கும் போது கபாலி கோவிலில் தான் செய்கிறாங்கும் போது அந்த பத்திரிகையை பார்த்துட்டு அந்த மயிலாப்பூர் தொகுதி இந்து முன்னணி தலைவர், நம்ம சென்னை மாநகர இந்து முன்னணி தலைவர் செய்தி தொடர்பாளர் அருமை சகோதரர் இந்து முன்னணி இளங்கோவனையும் கூட வச்சுக்கிட்டு HRNCயில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து காவல்துறையிலையும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த கபாலி கோவிலில் நடக்க இருந்த கிறிஸ்துவ திருமணம், நீ கோவிலில் கிறிஸ்துவ வந்து திருமணம் செஞ்சக்கூடாதா, ஒரு கிறிஸ்துவர் வந்து சாமியை வழிபடக்கூடாதா, வா நீ இந்துன்னு சொல்லிட்டு வாயேன், உனக்கோ இதில் நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் சாத்தான்ங்கிற. ஒன்றும் இல்லைங்க, நாம் படைச்சு கொடுக்கக்கூடிய வாழைப்பழம் இருக்குது பாருங்க, அந்த வாழைப்பழத்தை படைச்ச நாங்கள் சாமிக்கு படைச்ச படம், நீங்கள் படைச்ச வாழைப்பழம் நீங்கள் யார்ட்டையாவது கொடுங்க, சாத்தானுக்கு படைச்சதை வாங்க மாட்டேம்மா. ஆனால் இந்த பயலுக நமக்கு வந்து மதச்சார்பின்மை அந்த சார்பின்மை அப்படின்னு சொல்லி நமக்கு வகுப்பு கொடுக்கக்கூடிய இந்த பயலுக, நீ உனக்கு நம்பிக்கை இல்லாத இடத்துக்கு நீ ஏன் வர, எனக்கு நான் இயேசு இருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். நான் போகிறதும் இல்லை, அதை பாராட்டுறதும் இல்லை, தூத்துறதும் இல்லை. நீ அந்த மாதிரி இருந்து தொலையேன், ஏன் எங்கள் உயிரை வாங்குற? ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, பொழுதேனிக்கும் நம்மளை இந்த மாதிரி வந்து நம்மளை வம்பு வளர்த்துக்கிட்டே இருக்கானுங்க. இதனால தான் இந்து அறநிலைத்துறை வந்து அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறுங்கிற வீரத்துறவி ராமகோபாலன் வச்ச கோஷமானது இன்னைக்கு வலுப்பெற்று இவங்க செய்யக்கூடிய தவறுகளே ராமகோபாலன் வைத்த கோரிக்கை நியாயமானதுங்கிறது மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அரசு என்னைக்கு ஆலயத்தை விட்டு வெளியேறுதோ, கோவில்கள் நிர்வாகத்தை விட்டு என்னைக்கு வெளியேறி அது தனியார் வசம் ஒப்படைக்கப்படுகின்றதோ அன்றைக்கு தான் இந்த அறநிலையத்துறையும் கோவில்களும் சுபிட்சமாக இருக்கும். இல்லை, இதை எனக்கு ஒரே ஒரு பயம் என்னன்னா, அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில் நடந்த மாதிரி நீங்கள் கோவிலுக்கு போகிறவனுக்கெல்லாம் இவங்க ஜிசியா வரி போட மாட்டாங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த அளவுக்குலாம் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் நீங்களும் அதை ஏற்றுக்கிறீங்களா என் கருத்தை?
அப்படின்னா அவங்க துர்கா ஸ்டாலினுக்கும் வரி போடுறதா இருக்குமே.
அதனால அப்போ வந்து இருக்காது. சேகர் பாபுவே கோவிலுக்கு போகிறாரு, அதனால வரி போட மாட்டாருன்னு நான் நம்புகிறேன். அதனால இந்து அறநிலையத்துறை கண்டிப்பாக கலைக்கப்பட வேண்டும்.